Hi, welcome back to our channel. இந்த வீடியோவில் செவன்த் நியூ புக்லேருந்து புத்தக பயிற்சி வினாக்கள் பிரித்தெழுதுக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குறளாகும். இது எப்படி பிரியும்? குறள் ப்ளஸ் ஆகும். தந்துதவும், தந்து ப்ளஸ் உதவும். காடெல்லாம், காடு ப்ளஸ் எல்லாம். மனமில்லை, மனம் ப்ளஸ் இல்லை. காட்டாறு, காடு ப்ளஸ் ஆறு. அனைத்துண்ணி, அனைத்து ப்ளஸ் உண்ணி. பொருட்செல்வம், பொருள் ப்ளஸ் செல்வம். யாதெனின், யாது ப்ளஸ் எனின். யாண்டுளனோ, யாண்டு ப்ளஸ் உளனோ. ஏடெடுத்தேன், ஏடு ப்ளஸ் எடுத்தேன். வாய்த்தீயின், வாய்த்து ப்ளஸ் ஈயின். கேடில்லை, கேடு ப்ளஸ் இல்லை. வனப்பில்லை, வனப்பு ப்ளஸ் இல்லை. செப்பேடு, செப்பு ப்ளஸ் ஏடு. எழுத்தென்ப, எழுத்து ப்ளஸ் என்ப. கரைந்துண்ணும், கரைந்து ப்ளஸ் உண்ணும். தூதோலை, தூது ப்ளஸ் ஓலை. ஞானச்சுடர், ஞானம் ப்ளஸ் சுடர். இன்சொல், இனிமை ப்ளஸ் சொல். நாடென்ப, நாடு ப்ளஸ் என்ப. மலையளவு, மலை ப்ளஸ் அளவு. தன்னாடு, தன் ப்ளஸ் நாடு. தானொரு, தான் ப்ளஸ் ஒரு. எதிரொலித்தது, எதிர் ப்ளஸ் ஒலித்தது.